நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ ஹிமாவத் கோபாலசுவாமி டெம்பிளில் சாமி கும்பிட்டு நம்ம அப்படியே இப்போ கீழே இறங்க போகிறோம். இந்த பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணணும். அடுத்தடுத்து பஸ்ஸுகள் நிற்கும், வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி மேலே வர்றதுக்கு பேருந்தில் அடிக்கடி இருக்கோ அதே மாதிரி மேலேருந்து கீழே போகிறதுக்கும் பேருந்துகள் அதிகமாக அடிக்கடி இருக்கும். இதில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். வரும்போது ஒரு சைடு வியூ பார்த்தோம் இல்லையா, போகும்போது இன்னொரு சைடு வியூ பார்க்கலாம், தரமாக இருக்கும். வாங்க, க்யூவில் போய் தாங்க ஏறிக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அடி முடியுமா ஏறுவாங்க, தள்ளு முள்ளு நடக்கும், சண்டை வரும். அதனால் க்யூவில் போய் நின்னோம் அப்படின்னா இடம் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து இந்த பஸ்ஸில் ஏறிக்கலாம். ஸ்டாண்டிங்கில் மட்டும் போகவே கூடாது. ஏன்னா ஹில்ஸ் மேலே அங்கிட்டும் இங்கிட்டும் வளைஞ்சு கிளைஞ்சு ஏறுமா, நம்ம வந்து உருண்டு தான் கிடக்கணும். அதனால் இடம் இருந்தால் மட்டும் ஏறுவோம், இல்லை அப்படின்னா சைலண்ட்டாக அடுத்த பஸ்ஸை நோக்கி போயிடுவோம். பஸ்ஸில் ஏறியாச்சு ரிட்டனுக்கு. சரி, உள்ளே போகலாம். லாஸ்ட்டு நம்ம சீட்டு எப்போதுமே லாஸ்ட்டில் உட்காந்துக்கிறோம். ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கேன் சீட்டு. ஓகே, பஸ்ஸு கிளம்பிருச்சுங்க, காலியாக போகுதுங்க. நல்ல வேளை அந்த பஸ்ஸில் ஏறி இருந்தா சம்பவம் ஆயிருக்கும். ஓகே, வரும்போது வந்து இந்த சைடை பார்க்கல, அந்த சைடை தான் பார்த்துட்டு வந்தோம். இப்போ போகும்போது இந்த சைடு பார்க்குறோம். அம்மா, நமக்காகவே விட்ட மாதிரி இருக்குங்க. எம்டி பஸ்ஸு. வரும்போது அடிச்சு பிடிச்சி வந்தோம், எம்டி பஸ்ஸு. நிறைய மரங்கள் இருக்குங்க, நிறைய மரங்கள். அப்பா, எல்லாம் பாசி பிடிச்சி போய் தான் இருக்கு. எல்லாமே பாசி பிடிச்சி போய் குளிர் வந்து தாங்க முடியல. நீங்கள் ஸ்வெட்டர் போட்டால் மட்டும் தான் வந்து, நீங்கள் மான்சூன் டைமில் வந்தீங்கன்னா ஸ்வெட்டர் கூட போட முடியாது. அந்த அளவுக்கு வந்து மழை இருந்தாலோ இல்லை குளிர் இருந்தாலோ பயங்கரமாக இருக்கும். காட்டுக்குள்ளே வந்து இந்த கொய்யா மரம் எக்கச்சக்கமாக முளைச்சிருக்கு. இதை மட்டும் நடந்து வர்றதுக்கு அளவுக்கு நான் வச்சுக்கோங்களேன், அவ்வளோத்தையும் வேட்டையாடி போடலாம். கோட்டை சுவர் மாதிரி இருக்கு. இது பெரிய லெவலில் கோயில் இருந்துக்கும்னு நினைக்கிறேன். ஏ அப்பா, சொர்க்கமுங்க. எப்படி இருக்கு பாருங்க. இல்லை, யானை அடிக்கடி வரும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் டிரைவர்கிட்ட விசாரிச்சப்போ டிரைவர், நான் ஒரு 15 வருஷமாக வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், இது வரைக்கும் நான் வந்து இந்த மலையில் யானையை பார்த்ததே கிடையாது நான் வரும்போது அப்படின்ட்டார் ஒரே வார்த்தையில். யானை இருக்குது, ஆனால் நைட் டைமில் வரும், நம்ம பப்ளிக் இருக்கும்போது வராது அப்படின்ட்டாரு. ஆனால் மான் கூட்டம் நிறையா இருக்குது. இந்த மேலே ஏறி போயிருக்கு பாருங்க எல்லாமே. பாதைகள் தாருன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, மானு யானை நடக்கிற பாதை இருக்கு இல்லையா, அது வந்து கிளியராக இருக்குது. அங்கங்கே ஏறி விழுந்து போயிருக்குது, மண் சரிவு இதெல்லாம் பார்க்க முடியுது.
ஒருத்தன் முன்னாடி போகிறான், ஒருத்தன் பின்னாடி வரான். இது பாருங்க, இது யானை மேலே சாணி மேலே ஏறி தான் போவாங்க. யானை சாணி ஏறி வர இடம்னு தெரியல. யானை யானை சாணி தான். மனசுல என்ன கவலைகள் இருந்தாலும் சரிதாங்க, ஒரு பசுமையான ஒரு இயற்கை காட்சியை பார்க்கும்போது எல்லாமே பறந்து போவோம். அதுலேயுமே மேலே வந்து பார்க்கும்போது ஒரு கடவுளோட கோயில் இருக்கு அப்படின்றது அதை பார்த்துட்டு போகும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் எனர்ஜி தான். செம்ம. வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆச்சுன்னா மன்னிச்சுவாங்க. இது ஒரு பஸ்ஸு போகுது, இங்கே ஒரு பஸ் வருது. இதில் என்னென்னா, ஹில்ஸில் எங்கேயுமே வண்டி நிப்பாடக்கூடாது. ஒன்று, பஸ்ஸாக இருந்தால் கூட இந்த வண்டி நிப்பாடக்கூடாது. இதுதான் இந்த பஸ்ஸுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷனு. அதே போல் பேசஞ்சர்ஸ், அதில் வர்ற பயணிகள் ஏதாவது கீழே போட்டாங்க அப்படின்னாலும் வண்டி நிப்பாடக்கூடாது, போய்கிட்டே இருக்கணும். அப்பா, ஓரத்துல இருந்து என்னைய அடிச்சு தூக்கி உள்ள தூக்கி போட்டாருங்க. அதுதான் இந்த டிரைவர்ஸ்க்கு இவங்க கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன். எக்காரணம் கொண்டும் வண்டி நிப்பாட்டி யாரையும் இறக்கக்கூடாது, கோவிலை தவிர்த்து. ஏன்னா கோவில் வந்து ஃபுல்லாக பென்சிங் உள்ள வந்துடுது. ஃபுல் அண்ட் ஃபுல் பென்சிங் போட்டு கவர் பண்ணிருக்கனால அது உள்ளே வந்துடுது. பாருங்க, நெல்லிக்காய் எக்கச்சக்கமாக காய்ச்சி கிடக்குங்க. நெல்லிக்காய் ஏன் நெல்லிக்காய், அது எல்லாமே நெல்லிக்காய் தான். யானைகளோட விருப்ப உணவு. அதனால தான் எக்கச்சக்கமாக மேலே ஏறி வரும் போல். இப்போ எல்லாமே கொஞ்சம் பிஞ்சு பிடிச்சி போய் தான் இருக்குது. கொஞ்சம் பெரிய காய் சின்ன காய் எல்லாம் கலந்து கிடக்குது. வந்துச்சு அப்படின்னா ஒரே முடி ஒரே முறி முறிச்சு உடச்சி விட்டு போயிடும். அவ்வளோத்தையும் உடச்சி தின்னுட்டு போய்கிட்டே இருக்கும். இறங்குறது வந்து வண்டி ஃபாஸ்ட்டாக இறங்கிடுது. எதிரத்தான் வராங்க. அப்பா, கூட்டத்தை பாருங்க, ஸ்டாண்டிங் அவ்வளோ கூட்டம் ஸ்டாண்டிங். ஆனால் நம்ம எம்டியான பஸ்ஸை போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ போயிட்டு சுற்றி அப்படியே யூட்டர்ன் போடும் பாருங்க. அங்க பாருங்க தலைவன் எப்படி திருப்புறான் பாருங்க தலைவன். இறங்கிருமா? செம்ம ஸ்கில்டுங்க. ஓ, பாருங்க, மண் சரிவு ஏற்பட்டிருக்கா? பாருங்க மண் சரிவு. எப்போ என்ன நடக்கும்னே தெரியாது. இதெல்லாம் எப்போ சரிஞ்சு வரும்னு தெரியாது. மழை பெஞ்சுனா சரிஞ்சிரும், அவ்வளோதான். ஐயோ, ஒரு நெல்லிக்காய் கூட பறிச்சு திங்க விடாம பண்ணிட்டாங்களே. அதே மாதிரி கொய்யாக்கால்லாம் சரியான சைஸ்ல கிடக்குங்க. இந்த பழுத்து பழுத்து அப்படியே கீழே விழுந்து கிடக்குது. மரத்துல அப்படியே மரத்துலயே பழுத்து அப்படியே மஞ்ச மஞ்சேருன்னு இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம விட்டு வர மனசு வருமா? ஆனா விட்டுட்டு வந்துதான் ஆகணும். நெல்லிக்காயை பறிச்சோம்னா ஒரு கோணி பை நிறைய பறிக்கலாம் போல, அந்த அளவு கிடக்கு ஒவ்வொரு மரத்துலையும். இப்போ ஓரளவுக்கு கீழே இறங்கியாச்சு. இந்த பாறையில் வந்து மண்ணும் கொஞ்சம் வந்து இந்த கருங்கல் கலந்த மாதிரி ஒரு மாதிரி தன்மையில் இருக்கு பாறை. மண் பிடிப்புல தான் நிற்கிது. வெறும் பாறையோட பிடிப்புல மட்டும் இல்லை, மண் பிடிப்புல தான் பாறையே நிற்கிது. மண் வந்து மழை பெஞ்சு சரியா ஆரம்பிச்சு அப்படின்னா பாறைகள் உருண்டு ஓடி விபத்துக்குள்ளாயிடும். அதுதான் அப்படிதான் இருக்கு இந்த மலையை.
அப்படியே பள்ளமாக இறங்குது பாருங்களேன் முன்னாடி. இப்படி இப்படி இறங்குது பள்ளமாக பாருங்க. ஒரு ஜீப் வருது. இந்த ஜீப் வந்து என்ன பேஸில் வந்து இவங்க ஆட்களை ஏற்றிட்டு வராங்கன்னு தெரியல. எதுவும் டிக்கெட் எதுவும் எடுக்கணுமா, இல்லை வந்து பந்திப்பூரில் ட்ரெக்கிங் புக் பண்ணவங்களை ஏற்றிட்டு வராங்களா என்னன்னு தெரியல. நான் பந்திப்பூர் இங்கேருந்து 13 கிலோமீட்டர் தான். பா எப்படி இறங்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் பைக்காரங்களை விட்டாங்க வச்சுக்க, கீழே போய் சொருகிடுவாங்க பைக்காரங்க. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரைவருங்க எல்லாமே. இந்த கிராமத்தில் உள்ளவங்களோட இவ்வளோ விவசாய இடமா இது. இங்கே ஒரு கிராமம் இருக்குது, அங்கே ஒரு கிராமம் இருக்குது. ஒரு ஆலமரம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. அதுவுமே ஃபாரஸ்ட்டு தான் போல். கீழே அந்த காட்டில் உள்ள மரங்கள்லாம் அங்கங்கே நிற்கிது பாருங்களேன். அதை அழித்து வந்து இவங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மா இதில் டைகர் முதற்கொண்டு எல்லாமே இருக்குங்க. இதில் டைகர், சிறுத்தை எல்லாமே இருக்குங்க இந்த ஃபாரஸ்ட்டில். அதனால தான் பென்சிங் போட்டு கீழே மறைச்சிட்டு இருக்காங்க. இந்த ஆடுகளெல்லாம் அப்பப்போ தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பென்சிங்கையும் தாண்டி ஏதாவது ஆடுகள் உள்ளே வந்துருச்சு அப்படின்னா அது வந்து காட்டுக்கு சொந்தமாக, அதாவது காட்டில் வாழ்கிற ப்ரீடேட்டர்ஸ்க்கு சொந்தம் போல். வந்தாச்சுங்க ஃபைனலாக. எவ்வளோ கூட்டம் நிற்கிது பாருங்க திரும்ப போகிறதுக்கு, மேலே போகிறதுக்கு. என்னது இது?
அவ்வளோதான், ட்ராவல் முடிஞ்சிச்சு. ஹேமவத் கோபாலசுவாமி டெம்பிளோட vlog வந்து இதோட முடிஞ்சுது. மேலே இருந்து கீழே இறங்கியாச்சு. நெக்ஸ்ட் vlogல சந்திக்கலாம். மேலே போயிட்டு சாமி கும்பிட்டு இந்த பஸ்ஸில் வந்து இறங்கியாச்சு. இன்னும் கூட்டம் எவ்வளோ நிற்க பாருங்க, எவ்வளோ தூரத்துக்கு நிற்க பாருங்க. இன்னும் கூட்டம். மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன் இந்த கோவில். லைஃப்பில் ஒன்ஸ் இந்த கோயில் வந்து மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். கோயிலை பார்க்குற வரீங்களோ இல்லையா, மேலே இருக்கிற வியூவை பார்க்குறதுக்கு வாங்க, சூப்பராக இருக்கும். இயற்கையோட இயற்கையாக நீங்கள் கலந்துருவீங்க. நெக்ஸ்ட் vlogல சந்திக்கலாம்.